அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் மீரா ஹுசைன் அலி சித்தார் கோட்டையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவில் அது சம்பந்தமாக நடந்த நிகழ்வு சம்பந்தமாக தான் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து முஸ்லீம் கட்சிகளினுடைய எல்லாருமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, கலந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி கலந்து கொண்டு இந்த மீலாது விழான்னு கொண்டாடுறாங்களே, இது இஸ்லாத்தில் உள்ளது கிடையாது, இஸ்லாத்துக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்களே, இதெல்லாம் மார்க்க அடிப்படையில் உள்ளதா? ரெண்டாவது, இந்த ஏகத்துவத்தை சொல் ஏற்கனவே ஏகத்துவத்தை சொன்னவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்களே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த மீலாது விழா ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத வந்து உண்டாக்குனது யாருன்னா அந்த அரசியல் கட்சியை தான் உண்டாக்குனாங்க. அந்த காலங்களில் வந்து இந்த முஸ்லீம் லீக், தேசிய லீக் இந்த மாதிரியான கட்சிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லீம் லீக் வந்து திமுக ஆதரவாக இருந்தால் தேசிய லீக் என்று சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, அதிமுக ஆதரவோடு இருப்பாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் எல்லாரும் ஒன்றா முஸ்லீம் லீக் முஸ்லீம் லீக்ல தான் இருந்தாங்க. அப்போ அவங்க எந்த கட்சியில் ஆதரவாக இருக்கிறார்களோ அதனுடைய முதலமைச்சரை கூப்பிட்டு என்ன செய்வாங்கன்னா அவர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதற்காக ரசுல்லாவை இழுத்துக்கிடுவாங்க. மீலாது விழாங்கிறது பேரை ரசுல்லாவை பேரை வைத்து பயன்படுத்தி கொண்டு அந்த அரசியல் கட்சி தலைவர் ஜெயலலிதாவாக இருந்தால் ஜெயலலிதாவை, கலைஞராக இருந்தால் கலைஞரை கூப்பிட்டு என்ன செய்வாங்க, அது சென்னையில் இருக்கக்கூடிய சீரணி அரங்கம்னு சொல்லுவாங்க. அந்த அரங்கத்தில் தான் அந்த மீலாது விழா கூட்டங்கள் நடத்துவாங்க. பெரிய ஊர்வலமாக சென்று, ஏன்னா அந்த அரசியல் கட்சின்னு வச்சிருக்காங்களா இல்லையா, முஸ்லீம் லீக், அவங்களுக்கு மக்களுடைய சக்தி செல்வாக்கு கிடையாது. அப்போ இந்த மாதிரியாக பொதுவான ஒரு பேரை பயன்படுத்தினோம்னா எல்லாரும் வந்து கலந்துக்கிடுவாங்க. சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவங்களும் வந்து அவங்களும் சுன்னத் ஜமாத் தான், அந்த மக்கள் பொதுவாக இருக்கக்கூடிய மக்களும் கலந்துக்கிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரியாக ஊர்வலம் இருக்குது அப்படின்னு ஊர்வலத்தை போவாங்க. அசர் தொழுகை நடக்கும், தொழுக மாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு ஊர்வலம் கொண்டு போய் அந்த சீரணி அரங்கத்தில் போய் என்ன செய்வாங்க, ஒன்று கூடி அப்போ அன்றைய தினத்தில் யார் முதலமைச்சராக இருக்கிறாங்களோ, இவங்க யார் ஆதரிக்கிறாங்களோ அவர்களை வந்து பாராட்டு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த மீலாது விழா ஊர்வலம்னு உண்டாக்குனாங்க. இப்படித்தான் ஆரம்பத்தில் நடந்தது. அல்லாஹ்வுடைய அருளால் அதெல்லாம் என்ன செஞ்சிருச்சு, குறைஞ்சு போயிருச்சு, இல்லாமல் போயிருச்சு. அந்த மீலாது விழா ஊர் ஊர்வலம்லாம் எல்லாம் இல்லாமல் போயிருச்சு. இப்போ மறுபடியும் ஆங்காங்கே தழைத்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கணும். மிசால அதுவும் என்ன செய்யும், ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்போ என்ன அப்படின்டா, இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. என்ன விஷயம்னா, இந்த சமுதாயத்திற்கு இந்த சமுதாய தலைவர்கள் இருக்காங்களா இல்லையா, அதில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க வந்து பேரை சொல்லியே சொல்கிறாங்க, ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்டா, நெல்லை முபாரக் இருக்கிறாப்புல, ஜவாஹிருல்லா இருக்கிறாப்புல, தமீம் அன்சாரி இருக்கிறாப்புல, காதர் மொய்தீன் இருக்கிறாப்புல, இப்படி எல்லாரும் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் இவங்களெல்லாம் ஒற்றுமையாக இருந்தார்களே ஆனால் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இவங்க ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இந்த நாலு கட்சிகளும் ஒன்று சேருவாங்களா, ஒற்றுமையா இருப்பாங்களா, ஒரு குடையின் கீழ் வருவாங்களா?
இவர்கள் ஒரு அணியை உண்டாக்குவார்கள்ண்டா அதெல்லாம் கிடையாது. இவங்க இரு இப்போ இந்த நேரத்தில் ஐம்பது பேர் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் வந்து தனக்கு என்று ஒரு சீட்டு வரக்கூடிய நேரத்தில் எல்லாத்தையும் கழட்டி விட்டுருவாங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தரை என்ன செய்யறது பேசுறது, ஒருத்தரை பற்றி ஒருத்தரை போட்டு கொடுக்கறது, அவருக்கு இடம் சீட்டு கொடுத்தா நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்றது, இந்த மாதிரியாக செஞ்சு என்ன செஞ்சிருவாங்க, ரெண்டு கட்சியை கலட்டி விட்டுருவாங்க. தமிம் அன்சாரி இருக்கிறாப்புல, நெல்லை முபாரக் இருக்கிறாப்புல, ஜவாஹிருல்லா இருக்கிறாப்புல, காதர் மொய்தீன், முஸ்லீம் லீக்கு, ம மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி அப்படி ஒரு கட்சி, சோசியல் அது பேரே வராது எனக்கு, எஸ்டிபிஐ, இப்படி நாலு கட்சி இருக்குது. இவங்க நாலு கட்சி ஒரு அணியில வருவாங்களா வரமாட்டாங்க. இதுல ஸ்டாலின் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க நாலு பேர் இருக்கிறீங்க, ஆனால் நீங்க ஒற்றுமையா இருந்தீங்களாக்க உங்களுக்கு உரியதை பெற்றுக்கொள்ளலாம்னு. சரி, இது ஒரு விஷயம் இருக்கட்டும். அப்ப இந்த மீலாது விழா என்பது இதற்காக உண்டாக்கப்பட்டதான். இதற்காக இந்த அரசியல் தலைவர்களை கூப்பிட்டு இப்ப எஸ்டிபிஐ சார்பாக ஒரு மீட்டிங் போட்டாங்கன்னு வைங்க, முதலமைச்சரை கூப்பிட்டா வரமாட்டாங்க. அது ஜவாஹிருல்லா ஒரு இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கிறார் ஜவாஹிருல்லா, அவரு கட்சியவும் அந்த என்னது தேர்தல் கமிஷன் வந்து இப்ப தடை செஞ்சிட்டதாக ஒரு செய்தி ஒன்று வருது. அவர் தனியா ஒரு மாமாக்கா மீட்டிங் ஒன்று போட்டு முதலமைச்சரை கூப்பிட்டாங்கன்னா முதலமைச்சர் போக மாட்டாங்க. தமிம் அன்சாரி போட்டாலும் போக மாட்டாங்க. அதே மாதிரி காதர் மைதீன் போட்டாலும் போக மாட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ரசுல்லாவை பேரை பயன்படுத்தி ரசுல்லாவை கொண்டு வந்து நிப்பாட்டி ரசுல்லாவுக்காக நாங்கள் விழா நடத்துகிறோம், அதில் வந்து ஜமாத்துல் மாநில ஜமாத்துல் உலமா தலைவர் அவரும் உட்காந்துருக்கிறாரு. அப்போ இப்படி கூப்பிட்டதுனால அவரும் வந்திருக்கிறாரு. இதை வச்சு ஒரு அறிமுகம் அவர்களுக்கு, அவ்வளோதான். இதில் வந்து அப்படி பேர் ஸ்டாலினை தான் புகழ்ந்து பேசியிருப்பாங்க. அது முழுமையான ஆடியோ கேட்கல. ஆனால் இதுதான் அந்த ஸ்டாலின் பேசின பேச்சு வந்து நம்ம காதுக்கு வந்தது, அதை நம்ம பார்த்தோம். ஸ்டாலின் பேசுனது, இங்கே நாலு பேர் இருக்கிறிய, நீங்கள் ஒன்றுபட்டீர்களே ஆனால் ஒற்றுமையாக இருந்தீர்களே ஆனால் எல்லாத்தையும் சாதிக்கலாம்ங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவங்க இதில் வந்து இதை நம்ம மீரா ஹுசேன் அவங்க வந்து ஏற்கனவே தௌஹீதை சொன்னவர் அப்படி நம்ம யாரையும் பார்க்கல. நீங்கள் ஜவாஹிர்லாவை கண்டுன்னு சொல்றீங்களா அப்படிங்கிறது தெரியல. ஜவாஹிருல்லா வந்து தௌஹீதையெல்லாம் பேசவே இல்லை. அவர் தமுமுகங்கிற அடிப்படையிலேயே அவர் என்ன செஞ்சிட்டார், நின்றுக்கிட்டாரு. அவர் எங்கேயும் வந்து தௌஹீதை பேசலை. தௌஹீது பேசுறதுனால தான் பஞ்சாயத்துன்னு சொல்லி தான் நம்ம அதை விட்டு வெளியே வந்தோம். தமுமுக விட்டு வெளியே வந்ததுக்கு காரணம் என்ன? நீங்கள் தமுமுகவில் இருந்துக்கிட்டு தௌஹீதை பேசுறதுனால வந்து சுன்னத் ஜமாத் மக்கள்லாம் வரமாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க, இதனால தௌஹீதுனால எங்களுக்கு தமுமுக பெரிய பின்னடைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக தான் நம்ம அதை விட்டு கூட வெளியே வந்தோம் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம என்ன செய்யறோம், பதிவு பண்ணுறோம். நீங்கள் வேற யாரை சொல்றீங்கிறது நமக்கு தெரியல. அப்ப இப்படியாக இருக்கிறது. அது போக இதில் இருக்கக்கூடிய இந்த ஹாஜா கனி என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் ஹாஜா கனி அவங்க தான் அந்த கபருக்கு முன்னாடி கையை கட்டி நின்றது அப்படி அப்படிங்கிற ஒரு போட்டோவும் என்ன செஞ்ச இடையில பார்த்தோம். அப்ப இவங்க அரசியலுக்காக என்னமோ செய்வாங்க. இந்த கோயிலுக்கு வந்து அதாவது படியில ஏறி நடக்க முடிய ஏற முடியல, அவர்களுக்கு எஸ்கலேட்டர் போட்டு கொடுங்க அப்படிலாம் சொன்னாங்க. இப்படி என்னது அப்படிதான் போயிடுவாங்க. அரசியலுக்கு போயிட்டோம்னா ஈமான் என்னது கண்டிப்பாக இழக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. இந்த மீலாது விழா என்பது இஸ்லாத்துல உள்ளது கிடையாது என்று ஆஹ் சகோதரர் தொல் திருமாவளவனுக்கு தெரியுது.
அந்த மாதிரி நிறைய பிற மத அறிஞர்களுக்கு தெரியுது. ஆனா இவங்க வந்து என்ன செய்றாங்கன்னா, இது ஒரு லாபத்திற்காக நோக்கத்திற்காக என்ன செய்றாங்க, பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இது வந்து காலப்போக்கில் என்ன செஞ்சிடும், இதுதான் அழிஞ்சு போயிடும், இல்லாமல் போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பிறந்த நாளை கொண்டாடினதே கிடையாது. அது வருஷ வருஷம் ரபியுல் அவ்வல்ல கொண்டாட சொல்லி சொன்னதும் கிடையாது, அவங்க கொண்டாடினதும் கிடையாது. சஹாபாக்கள் ரசூல்லா கொண்டாடி அங்கீகரிக்கவும் கிடையாது. முந்தைய நபிமார்களுக்கு ரசூல்லா கொண்டாடினதும் கிடையாது. அப்ப இப்படியெல்லாம் இருக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இது வந்து அரசியல் நோக்கத்திற்காக, அரசியல் ஆதாயத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன செஞ்சாங்க, உண்டாக்கி இருக்கிறாங்க. இது இப்படித்தான் கடந்த காலங்கள்ல என்ன செஞ்சாங்க செஞ்சாங்க. அப்ப அன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை அவர்களை அவர்களுக்கு வந்து ஒரு நாங்க இருக்கிறோம், மக்கள் அதிகமா இருக்கிறாங்கன்னு காட்டுவதற்காகவும், நாங்க உங்களோட இருக்கிறவங்க அவருடைய பெருமைகளை, யாரு அந்த முதலமைச்சருடைய பெருமைகளை பேசுவதற்காகவும் தான் என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரியான மீலாது விழா மா மீட்டிங்கிட்டு போட்டாங்க. இப்பயும் அதே மாதிரி தான் என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கிறது. அதனால வந்து அவர் சொன்ன மாதிரி, ஸ்டாலின் சொன்ன மாதிரி, உங்க நாலு பேர் ஒரு அணியில இருந்து ஒரு அணியில ஒன்றுபட்டு அது நாலு பேர் ஒன்று சேர்ந்து ஒரு பத்து சீட்டை வாங்கி ஆளுக்கு ரெண்டு ரெண்டரையா பிரிச்சுக்கிட்டாலும் சந்தோஷம்தான். எங்களுக்கு சமுதாயம் முன்னேறி போனால் நல்லதானே. ஆனால் இவங்க அப்படி செய்ய மாட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்யறோம், கடந்த காலங்களில் பார்த்த மாதிரி இந்த காலங்களையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு மேல அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியல.